ரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற சனி வந்து கொஞ்சம் கஷ்டமான சனி தான். எதுக்குன்னா ஃபினான்ஷியல்லி பயங்கரமாக பாதிப்பு இருக்கும். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து ஃபினான்சஸ்ன்றது நீங்கள் எப்படின்னா தாக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டி இருக்கும். ஃபேமிலி லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கு இடையில இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஆஃபீஸ்லையோ ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ ஒருத்தன் இருப்பா, நாம சம்பாதிச்சு கொடுக்குற வரைக்கும் தான் எல்லாமே நல்ல விதமாக பார்த்துப்பாங்க. முக்கியமாக வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடே கிடையாது. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு நீங்கள் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து உங்களுக்கு ஏழரை சனின்றது நடந்துட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலிருந்து ஒன்றாம் வீட்டில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறமா சனீஸ்வர பகவான் உங்களோட ரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சி ஆயிட்டு வ பெயர்ச்சி ஆக போறாரு. ரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற சனி வந்து கொஞ்சம் கஷ்டமான சனி தான். எதுக்குன்னா ரெண்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னாலே அது எதுக்கு சம்மந்தப்பட்ட வீடுன்னா ஃபினான்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ ஃபினான்ஷியல்லி பயங்கரமாக பாதிப்பு இருக்கும். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து ஃபினான்சஸ்ன்றது நீங்கள் எப்படின்னா தாக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டி இருக்கும். ஒரு ரூபாய் செலவு பண்ணணும்னாலும் பத்து வாட்டி இல்லை நூறு வாட்டி யோசிச்சு செலவு பண்ணணும். அந்த மாதிரி சூழ்நிலைன்றது வரப்போகுது. சில வாட்டி ஃபைனான்ஷியல் எமர்ஜென்சி வரலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் சுத்தமாகவே செட் ஆகாது. எதுக்குன்னா பிஸ்னஸ் வைஸ் வந்து லாஸஸ் கொடுப்பாரு சனீஸ்வர பகவான். ஏன்னா பிஸ்னஸில் வந்து ஹையர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எதுவுமே பண்ணக்கூடாது நீங்கள். எதுக்குன்னா இப்போ ஃபார் சப்போஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அதே இல்லை அதே வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டுல சனீஸ்வர பகவான் வந்து ஃபேமிலியில் பிரச்சனைன்றது அமைச்சு கொடுப்பாரு. செகண்ட் ஹவுஸ் ஃபேமிலிக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ ஃபேமிலி லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மோஸ்ட்லி உங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க அப்படின்னா உங்கள் அம்மா அப்பா கூடயோ உங்கள் தம்பியோ அண்ணன் அண்ணாவோ இல்லாட்டி அக்கா தங்கச்சிகள் கூடயோ பெரியம்மா பெரியப்பா கூடவோ தாத்தா பாட்டி கூடயோ வந்து ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், கருத்து வேறுபாடுன்றது வரலாம். ஃபேமிலியிலிருந்து பிரிஞ்சு இருக்க வாய்ப்புண்டு. இப்போ சில பேருக்கு எப்படி நடக்கும்னா அது ஃபிசிக்கல்லி பிரிஞ்சிருப்பாங்க. அப்படின்னா இப்போ நீங்கள் கும்பகோணத்திலேயோ இருந்திருப்பீங்க, ஃபேமிலி இருக்கும். ஸோ ஃபேமிலியை விட்டுட்டு வந்து நீங்கள் சென்னையில் வேலை, உங்களுக்கு வேலை சென்னையில் கிடைச்சதுன்னா ஃபேமிலியை விட்டுட்டு வந்து நீங்கள் சென்னை வந்து தான் ஆகணும். ஸோ அது ஒரு ஃபிசிக்கல்லி ஒரு பிரிவு. ஸோ அது நல்லது தான். பட் சில பேருக்கு எப்படின்னா வீட்டில் ஒரே வீட்டில் தங்கிக்கிட்டு கூட கொஞ்சம் எமோஷ்னல்லி பிரிவு அன்றது வரும். ஒரு எமோஷ்னலி உங்களுக்குள்ள ஒரு வால் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கு இடையில இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபேமிலியில் இஷ்யூஸ் மட்டும் கட்டாயமாக தெரியுது. அப்படியே ரெண்டாம் வீட்டில் சனி என்ன பண்ணுவாருன்னா ஃபுட்டு சாப்பிட விட மாட்டார். எது வேணாலும் நம்ம வெளியே போய் சாப்பிடக்கூடாது, ரிஸ்ட்ரிக்டடாக இருக்கணும். இந்த டைம் பீரியடில் பார்த்து பார்த்து ஹோம் ஃபுட்டு சாப்பிடணும். இல்லைன்னு வைங்க ஃபுட் பாய்சனிங் மாதிரியான விஷயங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா நம்ம வெளியே ரெண்டுல சனி சனி எங்கே இருந்தால் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான டிசிப்ளின் அவருக்கு தேவைங்க. ஸோ இங்கே ரெண்டாம் வீட்டில் இருக்கார் உங்களுக்கு சனீஸ்வர பகவான். ரெண்டு என்ன ஃபுட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ், ஃபுட்டில் டிசிப்ளைனாக இருக்க சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரைடு ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க, வெளியே ஃபுட்ஸ் இதெல்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பார்க்க நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஒரு உணவுன்றது சாத்விகமான உணவாக வந்து பார்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அப்படியே ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்னன்னா ஸ்பீச் ப்ராப்ளம்ஸ் கொடுப்பாங்க. ஃபார் சப்போஸ் மற்றவ ஒருத்தங்க வந்து உங்களை ஏதாச்சும் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பதிலடி மாதிரி கமெண்ட்டோ கவுண்டரோ அடிப்பீங்க. அவங்க என்னன்னா அது கொஞ்சம் தப்பாக எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் அமைதியாக இருந்துக்கிட்டு போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா இது உங்களுக்கான டைம் பீரியடே கிடையாது. சுத்தமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கான டைம் பீரியட் கிடையாது. இப்போது ஆஃபீஸ்லேயோ ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ ஒருத்தன் இருப்பா, உங்களை வந்து உசுப்பேத்தி விடுறதுக்காக அவங்க வந்து பத்து பேச்சு பதி இருபது பேச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து திருப்பி பதிலடியாக ஒரு பேச்சு பேசுனா அது எப்படின்னா அவங்க பேசின பத்து பேச்சோ இருபது பேச்சோ வந்து போய் அந்த மேலதிகாரியிடம் சேராது. நீங்கள் பதிலடி கொடுத்த ஒரு பேச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அது மேலதிகாரியிடம் சேருதும். அவங்க வந்து உங்களை தப்பாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள், ஏன்னா ரெண்டாம் வீடு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அதுவும் எட்டாம் பத்தாம் வீடு மாதிரி அதுவும் ஒரு விதமான ஃபேமுக்கு சம்மந்தப்பட்ட இதுதான். ஸோ ரெண்டுல சனி வரும்போது என்னன்னா கொஞ்சம் நமக்கு நாம தங்கிட்டு இருக்கிற சொசைட்டி, நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிற இடம், நம்ம போகிற இடத்துல வந்து கொஞ்சம் அந்த ஒரு டிஃபேம்ன்றது கூட கொடுப்பாங்க. ஸோ பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. முக்கியமாக வீட்டில் வந்து அம்மா அப்பா கூட பேசும்போது பார்த்து பேசுங்க. வெளி ஆள்கார் வந்து உங்களை வெளி ஆளுங்க வந்து உங்களை வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து வருத்தப்பட்டு பேசாதேங்க. எப்பவும் ஃப்ரீயாக எடுத்துக்கிற அம்மா அப்பா கூட இந்த வாட்டி என்ன மாதிரி எடுப்பாங்கன்னா கொஞ்சம் அவங்க ஃபீலாக ஆழமாக ஃபீல் ஆகிடுவாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரெண்டாம் வீட்டிலிருந்து வந்து மூணாம் வீட்டு மேலே பார்வை வைப்ப மூணாம் பார்வையால் நாலாம் வீட்டு மேலே பார்வை வைப்பார் சனீஸ்வர பகவான். ஸோ நாலாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதிக்கு சம்மந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மன நிம்மதியே இருக்காது.
இன்னொரு ஒரு ஃபேமிலியில் தாய் மாமன் கூடயோ இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். கொஞ்சம் முக்கியமாக மதர் ஹெல்த், மதர் கூட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஃபேமிலியில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸில் கல்யாணம் ஆகாதவங்க ஆயிருந்தால் மதர் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸுனால வந்து இந்த டைம் பீரியடில் உங்களால் கொஞ்சம் ஒழுங்காக தூங்கவும் முடியாது, யோசனைகள் அதையே வந்து உங்களுக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கும். அப்படியே சொத்து வாங்குறதுக்கும் சொத்து விற்கிறதுக்கும் இது நல்ல டைம் பீரியடே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே ரெண்டாம் வீட்டு மேலே வந்து ரெண்டாம் வீட்டிலிருந்து வந்து எட்டாம் வீட்டு மேலே பார்வை வைப்பார் சனீஸ்வர பகவான். ஃபேமிலியில் வந்து ஒரு சில சடன் சேஞ்சஸ், சடன் எக்ஸ்பென்சஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு நாற்பது ரூபாய் வரும்னு சொல்லிட்டு பத்து ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாற்பது ரூபாய் வராமல் போக உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் தான் வரும். அந்த பத்து ரூபாய் கூட என்னன்னா வீட்டில் யாருக்காச்சும் ஹெல்த் இஷ்யூஸு, ஹாஸ்பிட்டலைசேஷன்ஸ் ஆகிட்டு நீங்கள் திரும்ப அந்த பத்து ரூபாய் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கடன் வாங்கி தான் ரீஇன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எட்டாம் வீடு வந்து அவமானங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ ஃபேமிலி லைஃப்பில் முக்கியமாக தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. எதுக்குன்னா உங்களுக்கு வந்து சில பேர் இப்போது உங்களுக்கு இன்கம் நமக்கு நல்லா வருதுன்னு வச்சுக்கோங்க, ஃபேமிலியில் எல்லாமே மதிப்பாங்க, நம்மளை ராசா மாதிரி பார்த்துப்பாங்க. நம்ம வீட்டுக்கு போனது வந்து எப்போ காஃபி குடிக்கிறியா, டீ போட்டு தரட்டுமா, ஏதாச்சும் செஞ்சுட்டு வா கொடுக்கட்டுமான்னு கேட்பாங்க. அதே நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, யாருமே பொண்டாட்டிலிருந்து குழந்தைங்க யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. இது உண்மைதான். நாம் சம்பாதிச்சு கொடுக்குற வரைக்கும் தான் எல்லாமே நல்ல விதமாக பார்த்துப்பாங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் ஃபேமிலியில் உங்கள் மேலே வந்து கொஞ்சம் வெறுப்பு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சடன் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் ஃபேமிலியில் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபேமிலியில் கொஞ்சம் என்னன்னா தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸு நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே ஃபேமிலி லைஃப்பில் வந்து கொஞ்சம் யாருக்காக இருந்தாலும் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அம்மா அப்பா ஆகலாம், ஒய்ஃப் ஆகலாம், இல்லாட்டி குழந்தைங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போகிறதுக்கு அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே ரெண்டாம் வீட்டிலிருந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார் சனீஸ்வர பகவான். பதினொன்றாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸு கெயின்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ இங்கே ரெண்டாம் வீட்டிலிருந்து பா ப்ராஃபிட்ஸு கெயின்ஸு சம்மந்தப்பட்ட வீட்டை பார்த்துட்டு இருக்காரு சனீஸ்வர பகவான். ப்ராஃபிட்ஸு கெயின்ஸு வந்து ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி விடுவார். எதுக்குன்னா சனி அந்த இடத்து மேலே பார்வை வச்சா அந்த இடத்தை வந்து இறச்சி விடுவார். ஸோ இந்த டைம் பீரியட்ல நீங்கள் பெருசாக ப்ராஃபிட்ஸு கெயின்ஸு எதிர்பார்க்க முடியாது. முக்கியமாக வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடே கிடையாது. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு நீங்கள் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. சில பேருக்கு எதுக்குன்னா களத்துக்கு சம்மந்தப்பட்டது தான்.
களத்து களத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆர்னமெண்ட்ஸ்க்கு சம்மந்தப்பட்டது தான் இந்த ரெண்டாம் பாவம். ஸோ ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கும்போது முக்கியமாக ஃபீமேல்ஸ்க்கு சொல்கிறேன், உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஏதாச்சும் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் வந்துட்டு நீங்கள் உங்கள் நகை அது ஆர்னமெண்ட்ஸு ஜுவல்லரி விற்கிற மாதிரியான சூழ்நிலை அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இது கும்பராசிக்காரங்களுக்கான பலன். மற்றபடி கும்பராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு ஃபினான்ஷியலி நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. ஸோ முதல்ல நீங்கள் ஒன்று பண்ணணும், கடன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ருண விமோச்சன அங்காரக ஸ்தோத்திரம் படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வர்றதுக்கு பண வரவுக்கு என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கனகதாரா ஸ்தோத்திரம்ன்றது படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காமல் ஓரளவுக்கு பாதிப்பு இருக்காமல் இருக்கும். அப்புறம் இந்த ஏழரை சனி பிரச்சனை, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு இந்த ஹனுமான் சாலீசா படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்படியே டெய்லி கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வந்தால் நல்லது. முக்கியமாக செருப்பு கழட்டிட்டு ஒரு fifteen to twenty minutes walking பண்ணிட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து வைப்ரேட் ஆகிடுவார். எதுக்குன்னா சனீஸ்வர பகவான் காலில் இருப்பார். ஸோ கொடுக்குற பிரச்சனையை கொஞ்சம் குறை குறைச்சி கொடுப்பாரு. ஸோ இது உங்களுக்கான ஒரு ரெமெடி. இப்போ இந்த சிம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும், எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோ பவந்து.